الله وبركاته. الحمد لله كفى والصلاة والسلام على رسول الله اصطفى، ما بعد. وقد قال الله سبحانه وتعالى في كلام العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أنزل القرآن على سبعة أحرف كلها شاف كاف، وكما قال عليه الصلاة والسلام. மேலானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷான்ஹு வ தஆலா எங்களுக்கு தொடராக Quran உடைய சம்பந்தப்பட்ட விடயங்களை படிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்து கொண்டே இருக்கிறான். இதே தொடரில் இன்று நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் என்னவெனில், Quran ஓதக்கூடிய விதங்கள். Quran ஓதக்கூடிய விதங்கள் எப்படி ஓத, Quran எந்தெந்த விதங்கள் எல்லாம் ஓதப்பட்டிருக்கிறது, Quran எப்படி இறக்கப்பட்டது என்ற இந்த விடயத்தை நாங்கள் இன்று பார்க்கலாம். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு Quran ஐ படித்து கொடுக்கும் பொழுது ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் Quran ஐ கொண்டு வந்தார்கள். ஹதீஸிலே வருகிறதே, ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அலா ஹர்ஃபின் வாஹிதின், ஒரு முறையை கொண்டு அவர்கள் ஓதி கொடுத்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. அல்லாஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் ஃபராஜஅதுஹு, நான் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்துல கேட்டேன், அல்லாஹ்விடத்துல கேட்குமாறு எனக்கு வலம் அஸல் அஸ்தஸீதுஹு, எனது உம்மத்திலே பலகீனமானவர்கள் இருக்கிறார்கள், சிறிய குழந்தைகள் இருக்கிறார்கள், வயது முதிர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், இதனால் Quran அவர்கள் ஓத வேண்டும். நாங்கள் நாங்கள் நேர பாடத்திலே பார்த்திருக்கிறோம், Quran என்று சாபித்தாகுவதாக இருந்தால் சாபித்தாகுவதாக இருந்தால் மூன்று நிபந்தனைகள் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஒன்று என்ன? ஹத்தே உஸ்மான், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் எழுதின எழுத்திலே இருக்க வேண்டும். அடுத்தது லொகா அரபி பாசையுடைய ஏதாவது ஒரு வஜ், ஏதாவது ஒரு முறையிலே அது இருக்க வேண்டும். அடுத்தது மூன்றாவது முத்தவாத்திர். நான் சொன்னேன், ஒவ்வொரு காலத்திலேயும் ஒவ்வொரு நூற்றாண்டிலேயும் குறிப்பிட்டவர்கள், எல்லை பொய்ப்பிக்கப்படாத ஒரு தொகையினர்கள் இதை அறிவித்திருக்க வேண்டும். இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்தில் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், என்ற உம்மத்துக்கு இப்படி பலகீனமானவர்கள் இருக்கிறார்கள், Quran ஒரே முறை இப்படித்தான் ஓத வேண்டும் என்ற ஒரு முறை இருந்தால் என்றால் ஒவ்வொரு ஒவ்வொரு அரபியுடைய லஹ்ஜாக்களும் அவர்களுடைய பேசக்கூடிய நாங்கள் சொல்லுவோம் பாணி, அதனுடைய விதங்கள் வித்தியாசமாக இருந்தது. அப்ப அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது வலம் அஸல் அஸ்தஸீதுஹு, நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். ஃபஸீத ஹத்தா சபஆ, அது அதிகப்படுத்தப்பட்டது எத்தனை எனில் ஏழு கிராத்துகள் வரையும் அதிகப்படுத்தப்பட்டது. ஏழு முறையில், ஏழு முறைகள், ஏழு முறைகள் ஓதலாம் என்றால் என்ன அர்த்தம்? Quran ஐ ஏழு முறைகளில் ஓதலாம் என்றால் இப்ப கிராத்து சபைக்கு நிறைய உலமாக்களிடத்திலே நிறைய கருத்து வேற்றுமைகள் இருக்கிறது. இங்கு நான் சொல்லக்கூடிய கருத்து அஹ்லுல் குர்ரா, Quran உடையவர்கள் காரிமார்களிடத்திலே இந்த சபாத் அஹ்ரூஃப் என்று சொல்லக்கூடிய ஏழு விதத்திலே Quran முறைகளில் ஓதலாம் என்ற இந்த விளக்கத்துக்கு அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னவென்றால், அவர்கள் சொல்கிறார்கள் அரபியுடைய வகைகள் நாங்கள் சொன்னோம், ஏதாவது அரபி கோத்திரத்தார்கள் ஒன்றை ஒரு மொழிகிறார்கள், ஆனால் அதனுடைய அர்த்தங்கள் வித்தியாசப்படக்கூடாது. அர்த்தங்கள் வித்தியாசப்படாமல் அவர்களுடைய கோத்திரத்தினுடைய அந்த அரபி பாசை இலக்கணத்துக்கு தோதுவாக இருக்கும் என்றால் அந்த முறையில் Quran ஐ ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அனுமதி பெற்றிருக்கின்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ யஅமுருக அன் துக்ரியா உம்மத்தகல் Quran. நபி அவர்களே, நீங்கள் உங்களது உம்மத்துக்கு Quran ஐ ஓதி ஓதி கொடுங்கள். அலா சபஅத் ஹருஃபின், ஏழு ஏழு முறைகளில் எழுதி கொடுக்கலாம். ஃபையுமா ஹர்ஃபின் கரஊஹா, அவர்கள் எந்த எந்த விதத்தில் ஓதினாலும் ஃபகத அஸாபு, அவர்கள் அவர்கள் அதனை சரியாக ஓதியதாக கணக்கெடுக்கப்படும். இது ஹதீஸ் முஸ்லிம்லே பதிவாக இருக்கிறது. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு ஹதீஸ் அறிவிக்கின்றார்கள். இந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு எப்படிப்பட்ட சஹாபி என்றால், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ரவு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய காரிமார்களிலே Quran ஐ தெரிந்தவர்களில் ஆகவும் மிக பிரசித்தி பெற்றவர்கள் ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள். இவர்களுடைய ஒரு ரிவாயத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியிலே அமர்ந்திருந்தார்கள். ஒரு சஹாபி வந்தார், Quran ஐ ஓதினார். ஓதும் பொழுது அவர் ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள் ஓதிய விதத்திலே Quran இருக்கவில்லை. இன்னொரு மனிதர் வந்தார், அவரும் Quran ஐ மாற்றி ஓதினார். ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள் இருவரையும் பிடித்துக் கொண்டு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு போயிட்டார். யா ரசூலுல்லாஹ், நான் உங்களிடத்திலே என்ன ஓதி காட்டினேனோ, நீங்கள் எங்களுக்கு என்ன படித்து தந்தீர்களோ அது அல்லாத கைரமா கரானிஹா, நான் ஓதுவது இல்லாமல் ஓதுகிறார்கள் என்று சொன்னார். அப்பொழுது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி பார்த்து கேட்டார்கள், நீங்கள் ஓதுவதை ஓதி காட்டுங்கள் சொன்னார். அவர்கள் ஓதினார், அந்த சஹாபி ஓதினார்கள். சொன்னார்கள் உபை இப்னு கஅப் பார்த்து, ஹாகதா உன்சிலத், இப்படித்தான் இறங்கியது. மற்றவரை ஓத சொன்னார்கள். சொன்னார்கள் ஹாகதா உன்சிலத், இப்படித்தான். இப்ப இந்த இடத்திலே மூன்று விதமாக ஆகிவிட்டது. ஒன்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள் ஒன்று ஓதுகிறார்கள், அதற்கு இன்னொரு சஹாபியும் வேற முறையில ஓதுகிறார், அடுத்தது மற்ற சஹாபியும் வேற முறையில். மூன்று மூன்று கிராத் என்பதாக சொல்வார்கள், கிராத் என்று சொல்வார்கள். இதே போன்ற ஒரு சம்பவம் அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு இடத்தில் நடக்கிறது. ஹிஷாம் பின் ஹக்கீம் ஹிஷாம் பின் ஹக்கீம் பின் ஹிசாம் இவர்கள் ஓது ஓதுகிறார்கள், சூரத்துல் ஃபுர்கானை ஓதுகிறார்கள். உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது சூரத்துல் ஃபுர்கானை அவர்கள் மாற்றி ஓதுகிறார்கள், சில அர்த்தங்களை சில வார்த்தைகளை மாற்றி ஓதுகிறார்கள். ஓதும் பொழுது இவருக்கு ஓதி முடிய சொன்னார்கள், இந்த Quran எங்கிருந்து படித்தீர்கள்? சொன்னார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்ரானிஹா, எனக்கு அல்லாஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இப்படித்தான் ஓதி தந்திருக்கிறார்கள் என்று சொல்ல, அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அந்த சஹாபி கொண்டு போய் விடுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இவர் இப்படி சொல்கிறார், உண்மையா என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாகதா உன்சிலத், இப்படித்தான் எழுந்திருக்கிறது. கயிறு இப்படி இறக்கப்பட்ட Quran. சரி, எந்த விதத்திலே இந்த சபாத் அஹ்ருஃப் என்றால் நாங்கள் எங்களது விளங்குவதற்காக வேண்டி நான் சூரத்தில் ஃபாத்திஹாலிருந்து சில உதாரணங்களை சொல்கிறேன், அப்பொழுது உங்களுக்கு விளங்கும் ஆஹ் எப்படி அந்த எப்படி மாற்றம் அடைகிறது. உதாரணமாக நாங்கள் ஓதுகிறோம், உதாரணமாக மாலிகி யௌமித்தீன் ஓதுகிறோம். மாலிகி யௌமித்தீன், இந்த மாலிகி யௌமித்தீன் என்ற வார்த்தையை மலிக்கு என்று ஓதியிருக்கிறார்கள். இதுவும் Quran அல்லாஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வாயால் ஓத சஹாபாக்கள் கேட்டு எங்களிடத்திலே எங்களிடத்திலே சில்சிலா அடிப்படையிலே இது எங்களுக்கு சாபித்தாக இருக்கிறது. சில்சிலா அடிப்படை என்றால் தொடர் ரீதியாக, அறிவிப்பாளர்களுடைய தொடர் ரீதியாக இதுவரையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சத்தங்களை கூட பாதுகாத்து வைத்திருக்கிறான். அன்பானவர்களே, Quran ஒரு ஆச்சரியமான ஒரு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்ட ஒரு முஅஜிஸாக்களில் உள்ளது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்து வரையும் அவன் பாதுகாப்பதாக அல்லாஹ் பொறுப்பெடுத்திருக்கிறான். இப்பொழுது என்ன நடக்கிறது, எப்படி வித்தியாசம் இருக்கிறது? மாலிகி யௌமித்தீன் என்ற வார்த்தையை மலிக் என்று ஓதுகிறார்கள். இன்னொரு ரிவாயத்திலே இன்னொரு இன்னொரு வித்தியாசம் இருக்கிறதாக இருந்தால் நாங்கள் பார்க்கலாம். இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம், நாங்கள் ஓதுகிறோம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், மத்தை நீட்டி வலத்தாலீன் ஆமீன் என்று ஓதுகிறோம். இப்ப இந்த ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் என்ற வார்த்தையை சில கோத்திரத்தார்கள் அலைஹும் என்று ஓதுவார்கள். இது இமாம் ஹம்சா அல் கிசாய் அவர்களிடத்திலே ரிவாயத்து சாபித்தாக இருக்கிறது. அலைஹும் கைரில் மக்தூபி அலைஹும் வலத்தாலீன் என்று ஓதிருக்கிறார்கள். இன்னும் சிலர்கள் எப்படி ஓதுனா அலைஹிமு ஸிராத்தல் அன்அம்த அலைஹிமு கைரில் மக்தூபி அலைஹிமு வலத்தாலீன் ஆமீன் என்று ஓதிருக்கிறார்கள். இப்போ இது இதை நாங்க பார்க்கும் பொழுது இதனுடைய கருத்துக்கள் ஒரு நாளும் இப்ப சபாத் ஹருஃப் என்ற உலமாக்கள் எழுதுகிறார்கள், இதனுடைய சபாத் அவுஜுஹ் மினல் மஆனில் முத்தஃபக் பி அல்ஃபாதில் முக்தலஃப், வார்த்தைகள் வேறுபடுமே ஒழிய அர்த்தங்கள் வேறுபட மாட்டாது. வார்த்தைகள் வேறுபடுமே ஒழிய அர்த்தம் அலைஹிம் என்றாலும் அவர்கள் தான், அலைஹும் என்றாலும் அவர்கள் தான், அலைஹிமு என்றாலும் அவர்கள் தான், அவர்கள் தான் அறிவிக்கும். மாலிக்கு என்றாலும் அல்லாஹ்வை தான் குறிக்கும், அவன் சொந்தக்காரன் மாலிக், அவனுடைய சிஃபாத்து குறிது. மலிக் என்றாலும் அரசன், மாலிக் என்றாலும் அரசன், அவனுடைய கருத்து வேற்றுமை இல்லாமல் இது இப்படி Quran ஐ ஓதலாம். அல்லாஹ் வேண்டியார்களே, இப்படிப்பட்ட Quran அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உம்மத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த Quran ஐ இந்த Quran ஐ இன்று ஆயிரத்தி நானூறு வருட காலமாக எங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது இது சஹாபாக்களிடத்திலே சஹாபாக்கள் ஓதி இருக்கிறார்கள். அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே வருகிறது, ஹுதில் Quran மின் அர்பா, நான்கு பேர் இடத்திலிருந்து Quran ஐ நீங்கள் தெளிவாக படித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள், இரண்டாவது சாலிம் அபு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு, அபு ஹுதைஃபா ரலியல்லாஹு அவருடைய மௌலா அடிமையாக இருந்தார்கள் சாலிம். மூன்றாவது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள். நாலாவது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள் அக்ரவு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்திலே பெரும் காரியாக இருந்திருக்கிறார்கள். நான்கு பேர்கள். இப்பொழுது இந்த சஹாபாக்களிடத்திலிருந்து தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் இவர்கள் படிக்க இப்ப இப்பொழுது எங்கள்கிட்ட வருகிறது. இப்ப சொல்கிறார்கள் கிராத் அஷரல் கிராஆத் என்று சொல்லப்படுகிறது. பத்து கிராத் ஓதுகிறார்கள். இப்ப எப்படி இந்த பத்து கிராத்தாக வந்தது என்றால், இந்த சஹாபாக்களிடத்தில் படித்த இந்த சஹாபாக்களிடத்தில் படித்த இந்த மாணவர்கள் சொல்லுவோம், நாங்கள் சஹாபாக்கள் நேரடியாக கண்டவர்கள் தாபிஈன்கள் என்று சொல்லுவோம். தாபிஈன்களை கண்டவர்கள் தபா தாபிஈன்கள். அல்லாஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஈமானுடன் நேரடியாக கண்டவர்களுக்கு சஹாபாக்கள் என்று சொல்லுவோம். அதோட வஃபாத்தாக இருக்க வேண்டும், சஹாபாக்கள் என்பதாக நாங்கள் சொல்லுவோம். இப்பொழுது சஹாபாக்களிடத்திலிருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்களிடத்திலிருந்து Quran ஓதியிருக்கிறார்கள். அவர்களுடைய தொடர் மூலமாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போகிறது. ஹஜ்ரத் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்களின் மூலமாகவும் தொடர்படியாக போகிறது. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்களுடைய மூலமாகவும் தொடர்படியாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சில்சிலா போகிறது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களுடைய மூலமாகவும் அவர்களுடைய தொடர் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொட்டு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தொட்டு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவர்களும் போகிறது. இந்த உம்மத்துடைய இந்த உம்மத்துடைய முக்கியமான ஒரு ஹுசூசியத் என்று சொல்லுவோம், சிறப்பம்சங்களில் சிறப்பம்சங்களில் ஒன்றுதான் உம்மத்துக்கு இஜாசா என்று சொல்வது. இஜாசா என்று சொல்வது எவ்வளவுக்கு பாதப்பட் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவருடைய சத்தங்கள் கூட, Quran என்பது ஒரு சத்தம் என்பவர்களே, இந்த Quran உடைய சத்தங்கள் கூட பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் சொல்வதாக இருந்தால் இப்பொழுது இந்த மாணவர்களிலே பிரசித்தி பெற்ற இந்த Quran ஐ இன்று வரையும் கியாமத்து வரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பதற்காக வேண்டி சிலர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். இன்றைக்கு நாங்கள் சொல்கிறோம் நாலு மத்ஹபுகள், எத்தனையோ மத்ஹபுகள் தோன்றிருக்கிறது. ஆனால் இன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மத்ஹபின் அடிப்படையில் இமாம் ஷாஃபி அலைஹி ரஹ்மா, இமாம் மாலிக் அலைஹி ரஹ்மா, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அஹ்மத் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்கள் Quran இலிருந்து எடுத்து உம்மத்துக்கு சொன்னதை எனது ஒரு வழி என்பதாக நாங்கள் இருக்கிறோம். இதே போன்று Quran ஐயும் Quran ஐயும் சஹாபாக்களிடத்தில் நேரடியாக படித்து இந்த உம்மத்துக்கு சொன்னவர்களை நாங்கள் இன்றைக்கு சொல்கிறார்கள். கிராத் ஓதுவது என்பது ஒரு கலை. இல்முல் கிராத் என்பது சொல்வது ஒரு பாடம், ஒரு மகா ஒரு ஒரு கலையாக இருக்கிறது. இல்முல் கிராத், கிராத் என்று சொன்னால் இப்பொழுது நாங்கள் பார்ப்போம், ஏழு காரிமார்கள், பத்து காரிமார்கள் மொத்தம் இருக்கிறார்கள். அந்த காரிமார்களுடைய மாணவர்கள் ஒவ்வொரு காரிமார்களுக்கும், காரி என்றால் Quran ஐ அவர்கள் சஹாபாக்களிடத்திலிருந்து அல்லது தாபிஈன்களிடத்திலிருந்து நேரடியாக அவர்கள் ஓதி காட்டி அதனுடைய சத்தங்களை, அதனுடைய சரியான சத்தத்தை எப்படி மொழிய வேண்டும் என்ற இதை அவர்களுடைய மாணவர்களுக்கு கொடுக்க, அவருடைய மாணவர்கள் அவருடைய மாணவர்கள் கொடுக்க இன்று வரையிலும் இன்று வரையிலும் அதனுடைய முறைகள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இமாம் நாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மதீனாவுடைய காரியாக இருந்திருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள் அவருடைய சரித்திரத்திலே. அன்பானவர்களே, இதனுடைய அவர்களுடைய சரித்திரத்தை மட்டும் பேசினாலே நேரம் போய்விடும். ஒவ்வொரு ஒரு காரியுடைய பேரையும் அவர்களுடைய இரு மாணவர்களுடைய பேரையும் சுருக்கமாக நான் இங்கே ஞாபகப்படுத்துகிறேன். அதில் ஒன்று இமாம் நாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மதீனாவிலே இருந்தவர்கள். இந்த மதீனாவிலே காரிமார்களிலே ஆகவும் உயர்ந்தவர்கள். அவர்கள் எழுதி அவர்களுடைய சரித்திரம் எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் எழுபது தாபிஈன்களிடத்திலே எழுபது தாபிஈன்களிடத்திலே நேரடியாக அவர்கள் Quran ஐ ஓதி காட்டி சரி கண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் படித்தவர்கள் தான் இமாம் காலூன், இமாம் வர்ஷ் என்று சொல்லக்கூடிய இரு மாணவர்கள். இரண்டாவதாக மக்காவிலே இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவர்களிடத்திலே படித்தவர்கள் இரண்டு மாணவர்களுடைய பேர் கும்புல் இமாம் பஸீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் என்றார் சொல்லுகிறார்கள். மூன்றாவது அபு அம்ருல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவர் கூஃபாவிலே இருந்தார்கள் கூஃபாவிலே இருந்தார்கள். இவர்களிடத்திலிருந்து படித்தவர்கள் இமாம் தூரி, இமாம் சூசி என்று சொல்லக்கூடிய ரெண்டு மாணவர்கள். நான்காவதாக அப்துல்லாஹ் இப்னு ஆமிர் இமாம் தமிஷ்கிலே இருந்திருக்கிறார்கள். இவர்களுடைய ரெண்டு மாணவர்கள் இமாம் ஹிஷாம் இப்னு தக்வான் என்று சொல்லக்கூடியவர்கள். ஐந்தாவதாக ஆசிம் அல் கூஃபி, அது தபைன் ஆசிம் அல் கூஃபி. இன்று நாங்கள் ஓதுவது ஆசிமுடைய அந்த தொடரிலே வந்தவர்கள். இவர்கள் நேரடியாக ஓதிய சஹாபாக்களிடத்திலே ஓதிய ஒரு இமாமாக இருக்கிறார்கள். ஷாபா அவர்கள், இமாம் ஹப்ஸ் அவர்கள். இன்று எல்லா இடத்திலும் நாங்கள் இன்று ஓதுகிறோம். இன்றைக்கு நாங்கள் ஓதக்கூடிய நாங்கள் ஓதக்கூடிய இந்த கிராத் வந்து இமாம் ஆசிம், இமாம் இமாம் ஹப்ஸ் அண்ட் ஆசிம் உடைய வழியிலாக போய் சஹாபாக்களிடத்திலே போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையும் போய் முடிகிறது. இப்பொழுது நாம் உதாரணமாக ஆசிமுடைய இதிலே எப்படி வித்தியாசப்படுகிறது என்றதன் சொன்னால், நாங்கள் கடைசியாக நாங்கள் அதை பார்ப்போம் எப்படி எப்படி இந்த உலமாக்களிடத்திலே எப்படி அந்த சத்தங்களை ஓதியிருக்கிறார்கள் என்பதையும். அடுத்தது அஞ்சாவதாக ஆறாவதாக ஹம்சா அல் கூஃபி என்று சொல்லக்கூடிய ஒரு கா ஒரு கார் இருந்தார்கள். அவர்கள் சஹாபாக்களை நேரடியாக கண்டிருக்கிறார்கள், சந்திச்சும் இருக்கிறார்கள். இவர்களுடைய இரு மாணவர்கள் ஹலஃப் ஹல்லாத் என்று சொல்லக்கூடிய இரு மாணவர்கள். ஏழாவதாக இமாம் கிசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இவர்கள் அரபி இலக்கண இலக்கியத்திலே மகாபெரும் ஒரு இமாமாக இருந்திருக்கிறார்கள். இவர்களுடைய கிராத்தும் இருக்கிறது. இவர்களுடைய இரு மாணவர்கள் இமாம் லைஸ், இமாம் தூரி என்று சொல்லக்கூடிய மாணவர்கள் இருந்திருக்கிறார்கள். எட்டாவதாக அபு ஜாஃபர் அல் மதனி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இவர்கள் மதீனாவிலே வாழ்ந்தவர்கள். இவர்கள் ஹிஜ்ரி நூத்தி முப்பதிலே வஃபாத்தானவர்கள். இவர்களுடைய மாணவர்கள் ஈசா இப்னு வர்தான் இப்னு ஜம்மாஸ் சொல்லக்கூடியவர்கள். ஒன்பதாவதாக யாக்கூப் அல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இவர்களுடைய இரு மாணவர்கள் ருவைஸ் அர் ரூஹ் என்று சொல்லக்கூடிய இரண்டு மாணவர்கள், அல் ஹலஃப் என்று சொல்லக்கூடிய பத்தாவது இந்த இமாம், இவர்களுடைய இரு மாணவர்கள் இஸ்ஹாக், இமாம் இத்ரீஸ். இந்த பத்து இமாம்களுக்கும் பத்து மாணவர்கள் இரு இரு மாணவர்கள், எல்லாம் இருபது மாணவர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் சொல்கிறோம் பத்து அஷர கிராத். இவர்கள் எப்படி வித்தியாசப்படுகிறார்கள், வித்தியாசமாக ஓதுகிறார்கள்? நான் நாங்கள் உதாரணமாக நாங்கள் ஓதுகிறோம் Quran இலே ஹஃப்ஸிலே ஹஃப்ஸுடைய கிராத்திலே ஒரே இடத்திலே தான் இமாலா என்று சொல்லக்கூடிய இது வந்து நேரடியாக காரிமார்களிடத்திலே நேரடியாக உட்கார்ந்து படித்து அவர் சத்தங்களை எடுக்க வேண்டும் அன்பானவர்களே. இதனால் Quran நான் நேரடிய பல பாடங்களிலே சொல்லியிருக்கிறேன். கிராத் என்பது Quran என்பது மக்கானு தலக்கி வல் முஷாஃபஹா, நேரடியாக அமர்ந்து அவருடைய சவுத் சத்தங்களை நாங்கள் எடுக்க வேண்டும் என்பதாக இமாம் ஆசிமுடைய கிராத்திலே ஒரே ஒரு இடத்திலே தான் இமாலாக இருக்கிறது. உதாரணமாக நாங்கள் ஒரு பிஸ்மில்லாஹி மஜரேஹா, பிஸ்மில்லாஹி மஜரேஹா வ முர்சாஹா முழு Quran இலுமே ஒரே ஒரு இமாலா இருக்கிறது. இமாலா என்றால் என்னால் யாவின் பக்கம் வளைப்பார்கள். இதே போன்று இமாம் ஹம்சா அவர்களுடைய கிராத்தை எடுத்து பார்த்தால் அவர்களுடைய இமாலாக்கள் Quran இலே அதிகமாக இருக்கிறது. எப்படி வித்தியாசப்படுகிறது? எல்லாருக்கும் பாடமான சூறாவிலே இது வித்தியாசத்தை சொல்கிறேன். சூரத்து துஹாவிலே நாங்கள் ஓதுகிறோம் வத்துஹா என்று அலிஃபாக விழுந்திருக்கிறார் ஒன்று. இரண்டாவது வத்துஹ என்று சொல்லி இந்த ஹாவுடைய சத்தத்தை தக்லீல் என்பதாக அலிஃபுடைய பக்கம் உயர்த்திருக்கிறார்கள், வத்துஹ என்று உயர்த்திருக்கிறார்கள். மூன்றாவது யாவின் பக்கம் வத்துஹே என்பதாக உயர்த்திருக்கிறார்கள். இப்ப இந்த இப்படி ஒரு சத்தங்களும் சத்த சத்தங்களும் இதுக்குத்தான் நாங்கள் நேரத்தோடு சொன்னோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது அத்தனையும் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாயின் மூலமாக அவர்கள் ஓது ஓத காட்டி சஹாபாக்கள் அவருடைய நேரடியாக திருத்தி அவருடைய மாணவர்களுக்கு அவர்கள் படித்துக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் வண்டியார்களே, இப்படிப்பட்ட இந்த சில்சிலா அல்ஹம்துலில்லாஹ் எங்களிடத்திலே வந்திருக்கிறதே. இன்றும் நாங்கள் Quran ஐ திருத்த வேண்டும் என்றால் யார் மனம் விட்டிருக்கின்றோமோ ஒரு கார இடத்திலே அமர்ந்து நாங்கள் உட்கார்ந்து எங்களோட Quran ஐ திருத்திக் கொள்ள வேண்டும். நேரடியாக நான் ஓதக்கூடிய வார்த்தைகள் சரியா, நாங்கள் எழுத்துக்கள் சரியாக உச்சரிக்கின்றேனா? அன்பானர்களே, நான் ஆற அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்றால் புத்தகங்கள் வாசிப்பதை போன்று செல்ஃபாக படிக்க முடியாது. Quran அப்படி படிக்கக்கூடிய ஒரு புத்தகம் அல்ல. இது அல்லாஹுடைய வேத நூல். அல்லாஹுடைய இதுதான் எங்களது வாழ்க்கை, இதுதான் எங்களுக்கு சொர்க்கத்துக்கு கொண்டு போகக்கூடிய வாழ்க்கை, இதுதான் முழு உலக மக்களுக்கும் ஹக்குக்கும் பாத்திலுக்கும் இடையில் பிரித்து காட்டக்கூடிய சத்தியமான ஒரு வேத நூலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த வேத நூலை உலகம் அழியும் வரையில் நானே பாதுகாப்பேன் என்று அல்லாஹ் Quran இலே சத்தியமிட்டு சொல்லியிருக்கிறான். அதனுடைய சத்தங்களை கூட இன்றைக்கு எப்படி ஓத வேண்டும், நாங்கள் நினைத்தது கொண்டு ஓத முடியாது. அந்த இடத்திலே சட்ட திட்டங்கள் இருக்கிறது. கடைசியாக ஒரு விடயத்தை சொல்லி நான் முடிக்கின்றேன். இந்த இல்முல் கிராத்திலே இந்த இல்முல் கிராத்திலே சில வார்த்தைகள் இருக்கிறது. அந்த வார்த்தைகளை நாங்கள் தெரிந்து கொண்டால் தான் இந்த இதனுடைய வித்தியாசங்கள் எங்களுக்கு விளங்கும். உதாரணமாக கிராத் என்றால் என்ன, நான் சொன்ன மாதிரி இந்த கிராத்துடைய வகைகள் என்றால் என்ன, ரிவாயத் என்று சொல்வார்கள், அதனுடைய முறைகள் என்ன, வஜ்ஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு முறை இருக்கிறது. அடுத்தது தரீக் துருக் என்று சொல்லுகிறார்கள், அஷர கிராத் என்று சொல்லுகிறார்கள், சபா கிராத் என்று சொல்லுகிறார்கள், ஜெம்மாக ஓதுவது என்று சொல்லுகிறார்கள், இஃப்ராதன் ஓதுவது என்று சொல்லுவார்கள். நான் இது சொல்ல அத்தனையுமே அரபியுடைய வார்த்தைகள். இது கலை சொற்கள் என்று சொல்லுவார்கள். இதுக்கு சொல்வார்கள் கலை சொற்கள். இது கலை சொற்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பத்தில் இந்த கலை சொற்களை பற்றி நாங்கள் விரிவாக எடுப்போம். அல்லாஹுடைய Quran ஐ நாங்களும் பாதுகாத்தவர்களாக, நாங்களும் ஓதியவர்களாக அல்லாஹுடைய அந்த உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் அடைவதற்கு Quran உடைய பட்டியல்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக.